ஒன்றல்ல இரண்டல்ல பனிரெண்டு வண்டிகள். சீட்டு வாங்குறாரு, பின்னாடி வந்து வாங்கிட்டு ஒன்றும் அவசரம் இல்லை. சீட்டு வாங்குறாருப்பா. வேணிக்கிட்டு வேணிக்கிட்ட இன்னும் கொஞ்சம் தள்ளி போய்க்குங்க. இன்னும் கொஞ்சம் போட்டு, இன்னும் கொஞ்சம் போட்டு. வேன்ல இருக்காரு, யாரும் சத்தம் போடக்கூடாது. வண்டியில யாரும் எந்திரிச்சு நிற்கிறாரு. கீழே சின்ன பிள்ளை வேணிக்கிட்டு போ. அப்படியே டிரைவரை போல
நவனியா நீங்க போங்க. அண்ணியா ரெண்டு பேரும் வாங்க.
தம்பி தம்பி வேலை யாரும் ஏறாத, வேலை யாரும் ஏறாத, இறக்கி விடு. எங்க எங்க யாரும் ஏறாத, வண்டி இருக்காது. தம்பி யாரும் ஏறாத. முதலாவதாக திண்டுக்கல் மாவட்டம் ஐயம்பாளையம் காமாட்சியம்மாள். இரண்டாவதாக இரு வேந்தர்கள் கத்தாத ஒன்றல்ல இரண்டல்ல பன்னிரண்டு வண்டியா. விடுப்பு கோப்பா, விடுப்பு கோப்பா. வலது பக்கத்துல லாரி வேணும் வேணும் வேணும். முதலாவதாக திண்டுக்கல் மாவட்டம் ஐயம்பாளையம் காமாட்சியம்மன். இரண்டாவதாக ஆணைய நகர்மன்றத்துடைய தலைவர் சரவண நினைவாக பைக் போட்டுப்பா. மூன்றாவதாக புலிமலைப்பட்டி முனிசாமி துணை அப்பா அம்மா நிற்கான். நான்காவதாக ஒன்று பூண்டி சேகரன் மதுரை மாவட்டம் பெருத்தார் விசை காந்திராஜன் வேண்முதுவா வேண்முதுவா முருகா. இந்த பைக்ல நம்ம கமிட்டி முன்னாடி வந்துருங்க. வீடியோ விட்டு வந்துருங்க. ஒன்றல்ல இரண்டல்ல பனிரெண்டு மணிகள். மதுரை மாவட்ட வெள்ளலூர் நாடு ஸ்ரீ வெள்ளதிகார சாமி கோயிலுடைய பங்குனி தேரோட்ட திருவிழாவை முன்னிட்டு ஒன்றல்ல இரண்டல்ல பனிரெண்டு மணிகள். வீடு கோப்பா. முதல் பரிசு பெறுவதற்கு திண்டுக்கல் மாவட்டம் ஐயம்பாளையம் காமாட்சியம்மன். இரண்டாவதாக ஆடவர் கவர்மெண்ட்டுடைய தலைவர் சரவண நினைவாக ஜெயகந்தபுரம் மக்கள் முருகன். மூன்றாவதாக தூத்துக்குடி மாவட்டம் கருத்தார் எஸ் காந்திராஜன் பூண்டி கேசவன். நான்காவதாக வெள்ளலூர் நாடு திருமலைப்பட்டி முனிசாமி துணை எஸ் ஆர் அன்பா அப்பா அம்மா டீச்சர். ஐந்தாவது ஒன்று ராமதி தையல் நாயகி கருப்பையா கோனார் புதுமலைப்பட்டி முனிசாமி துணை தம்பி பைக் யாரு பிள்ளைட்டு பண்ற பிரார்த்தனா போகட்டும். ஆறாவது அதிர்வீகமான நரம்பட்டி வாழைக்குடி வைத்தியா வெள்ளலூர் நிறந்தான். மத்தன்பட்டி காந்தியாவா வெள்ள நாயக்கன்பட்டி ராமையா இலங்கையா கொண்டன்மாரி முத்துமாரி முந்தீசா ஊர் வேலப்பன் கோட்டையா.
ஒன்று இரண்டு பன்னிரெண்டு அடியாய். அப்ப இந்த பின்னாடி வீடியோ முன்னாடி வந்துருங்க, மாடு முன்னாடி வந்துருங்க, வண்டியை போட்டு மாடு பிடிக்க வீட்டுக்கு முன்னாடி வந்துருங்க.
ஆ சரி, போய் போய்
ஒன்று இரண்டு பன்னிரெண்டு வரிகள். முதலாவதாக திண்டுக்கல் மாவட்டம் ஐயப்பாறை காமாட்சியம்மன், இரண்டாவதாக ஆணையின் நகர்மன்றத்துடைய தலைவர் சரவணன் நினைவாக மூன்றாவதாக திருமலைப்பட்டி முனுசாமி துணை, நான்காவதாக அனுமதிக்கமாறு கோம்பை தேனி மாவட்டம் கோம்பை, ஐந்தாவதாக நகரம்பட்டி வாலிபுரி வைத்தியா வெள்ளலூர் நிரஞ்சன், ஆறாவதாக திருமலைப்பட்டி முனுசாமி அப்பா அம்மா டீசால், ஏழாவது அனுமதிக்கமாறு ஒன்று இரண்டு பன்னிரெண்டு.
மெதுவா மெதுவா. லெஃப்ட்ல லெஃப்ட்ல வேற. ஸ்பீடு போயிருங்க, ஸ்பீடு போய்க்கிறேன், ஓட்டிங்க.
பெரிய நல்ல நம்ம வந்து பேசுறோம் இந்த முன்னாடி போய் சூப்பர் ரூட்டு
ஏய் ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, நீ மெதுவா போய்க்க.
நிரஞ்சன் பன்னீர அந்த பைக்கை அடைக்கிறவங்க.
ஆ போட்டோம்.
ஒன்று இரண்டு பன்னிரெண்டு வரையும் தப்பு தம்பி அது நீ என்னடா அப்படி போறா? ஒன்று இரண்டு பன்னிரெண்டு வரையா. மதுரை மாவட்ட வெள்ளலூர் நாடு திரு வெள்ளனிகாரன் சாமி கோயிலுடைய பங்குனி தேரோட்ட திருவிழாவை முன்னிட்டு மதுரை மாவட்டம் வெள்ளலூரை சேர்ந்த நாச்சியா பதினான் அறக்கட்டளை சார்பாக ராமலிங்க சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் மாட்டு பந்தயம் இருபது கோப்பா ஒன்றல்ல இரண்டல்ல பனிரெண்டு வண்டிகள். முதல் பரிசு பெறுவதற்கு திண்டுக்கல் மாவட்டம் ஐயப்பாளையம் காமாட்சியம்மன், இரண்டாவதாக மதுரை மாவட்டம் கோவிந்தபுரம் ஆணையர் அரண்மனைக்கோடு தலைவர் சரவணன் நினைவாக தாய் தந்தை ஒன்று இரண்டு பனிரெண்டு வண்டியா.
ஓட்டத்தில் ஓட்டத்தில் ஓட்டிக்க ஓட்டிக்க, ஸ்பீடு போய்க்கு.
மதுரை மாவட்ட வெள்ளலூர் நாடு வெள்ளலூர் வெள்ளனிகார சாமி கோயிலுடைய தேர்தல் விழாவை முன்னிட்டு
மெதுவா மெதுவா மெதுவா. போட்டு போட்டு போட்டு.
மதுரை சேர்ந்த பறவை நடைபெற்று வருவாய். முதலாவதாக திண்டுக்கல் மாவட்டம் ஐயம்பாளையம் காமாட்சியம்மன்.
ரைட்டில் ரைட்டில் வரா. ஆ அப்படியே போ. ஆ அப்படியே போய். இல்லை இல்லை போ போ, கொஞ்சம் போ.
இரண்டாவதாக ஆனந்த் நகர்மன்றத்துடைய தலைவர் சரவண நினைவாக ஜெயகிந்தபுரம் மக்கள் வருவார். மூன்றாவதாக திருமலைப்பட்டி முனுசாமி மனாய் அப்பா அம்மா நீட்டால், நான்காவதாக தூத்துக்குடி மாவட்டம் கயத்தார் எஸ் காந்திராஜன், ஐந்தாவதாக திருமலைப்பட்டி முனுசாமி துணை கிராமதி மெய்யநாயகி கருப்பையா கோனார், ஆறாவதாக நகரம்பட்டி வாலிக்குடியூர் வைத்தியா வெள்ளலூர் நிறைஞ்சான், ஏழாவதாக ஒன்று குணமாடு தேனி மாவட்டம் கோம்பை அம்மா.
மொ மொதமா விடு, மொதமா விட்டுல கொஞ்சம். போ போ, கொஞ்சம் போடா. மொதமா விடு, மொதமா விடு.
ஒன்றல்ல பன்னிரண்டு வழியா.
ம்
எட்டாவதாக மட்டும் காவியா.
ஓடிக்க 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 ஓடி ஓடிக்க.
ஒன்றல்ல இரண்டல்ல பன்னிரண்டு அடியார். முதல் பரிசு பெறுவதற்கு திண்டுக்கல் மாவட்டமா, புதுக்கோட்டை மாவட்டமா, ராமநாதபுரம் மாவட்டமா, வெள்ளலூர் நாடா? தம்பி யாரு?
இரு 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 சொல்கிறேன்.
யார் அம்மா கோயிலம்மா எந்த இப்படி வந்து ஓட்டுங்க.
ஆ பாட்டு
முதல் பரிசு பெறுவதற்கு திண்டுக்கல் மாவட்டம் ஐயம்பாளையம் காமாட்சியம்மன்.
நல்லா இறங்கி பாட்டு.
இரண்டாவது ஆனந்த்
கடைசி வரைக்கும் கடைக்கு போவோம். ம் ம் போட்டேன். ஆ போட்டேன். திரும்ப நல்லா வரும். திரும்ப நல்லா வரும். பார்த்து எங்கிட்ட ஏற முடியுமோ லெஃப்ட்டில் ஏற முடிஞ்சா ரைட்டில் ரொம்ப கடிச்சு போகிறானா லெஃப்ட்டில் ஏறி.
மூன்றாவதாக நகரம்பட்டி பாலஸ்ரீ வைத்தியா வேலூர் நிரஞ்சா.
ம்
ஐந்தாவதாக மட்டும் காவியா. அப்பா அம்மா
ம் ஓட்டி ஓட்டி லைட்டாக ஓட்டி சென்ட்ரா வை. ஆ அப்படி ஏறலாமா லெஃப்டில்? பார்த்து வை.
ராமையா இலங்கைக்கு பத்தாவது மீண்டும் வைக்கிறமாடு கோட்டநத்தம்பட்டி சிவகுமாரா, சிவகங்கை மாவட்டம் பனகன்பட்டி சர்க்குருவா.
அதான் அதான் அதான்.
கடுமையான போராட்டம். ஒன்றல்ல இரண்டல்ல அப்ப போய் ஒன்றல்ல இரண்டல்ல பன்னிரண்டு வழியார். முதல் பரிசு பெறுவதற்கு திண்டுக்கல் மாவட்டம் ஐயம்பாளையம் காமாட்சியம்மான். இரண்டாவதாக முருகலைப்பட்டி முனிசாமி அப்பா அம்மா டீச்சார். மூன்றாவதாக நகரம்பட்டி பால தண்ணீர வாயில என்ன வச்சிருக்க மற்ற படிக்க மறந்துடுங்க.
நம்முடைய காவியா மேல செம்மன் மாறி முத்து கருப்பதுணை இங்கிலீஷ் அப்பா அம்மா டீசால். ஐந்தாவதாக மூன்று திருமலைப்பட்டி முனிசாமி துணையா கிராமதி தையல் நாயகி கருப்பையா கோனாரா ஆணையர் நகர்மன்றத்தினுடைய தலைவர் சரவண நினைவாக ஜெய்ஹிந்தபுரம் மக்களின் முருகனா. கடுமையான போராட்டம். ஒன்றல்ல இரண்டல்ல பன்னிரண்டு வரியா. முதல் பரிசு பெறுவதற்கு திண்டுக்கல் மாவட்டமா, வெள்ளலூர் நாடா, சிவகங்கை மாவட்டமா? கடுமையான போராட்டம். பைக் வாப்பா, பைக் வாப்பா, பைக் வாப்பா. வீடியோ பைக்கு தம்பி கொஞ்சம் வாங்க போய் வீடியோ பைக் கொஞ்சம் அட்வான்ஸ் வாங்க. மாடு கலச்சி இருக்கிறதுக்காக. மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு வெள்ளலூரை சேர்ந்த நாச்சியார் அறக்கட்டளை சார்பாக திரு ராமலிங்கம் அவருடைய சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் மாட்டு வண்டி ஓட்டப்பந்தயம் பெரிய மாட்டிலே பன்னிரண்டு வண்டியார். சார்பியல் கவனம் வலது பக்கத்துல பத்து, சார்பியல் கவனம் வலது பக்கத்துல பத்து. முதல் பரிசு பெறுவதற்கு திண்டுக்கல் மாவட்டம் ஐயம்பாளையம் காமாட்சியம்மன். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு இரண்டாவதாக நகரம்பட்டி வாளுக்கு வேலி வைத்தியா வெள்ளலூர் நிரஞ்சான். மூன்றாவதாக வெள்ளலூர் நாடு புலிமலைப்பட்டி முனிசாமி துணை. வேன்போடு நான் ஆ கமிட்டி எல்லாம் பின்னாடி வாங்கப்பா. கமிட்டி பேச்சுக்கு பின்னாடி பின்னாடி ஒரு அஞ்சு பேர் வரீங்களா? ஒன்றல்ல இரண்டல்ல பனிரெண்டு வடியால். வெள்ளலூர் நாடு வல்லடிகார சாமி கோயிலுடைய பங்குனி தேர் திருவிழாவை முன்னிட்டு அப்பா அம்மா டீசால் சார்பாக நாச்சியார் பைனான்ஸ் அறக்கட்டளை சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற அப்போ அப்போ அப்ப எப்படி வந்து உள்ள போயிடாது ஐயா, ஹெல்மெட்டுக்காரரு பேரு பிறகு போகுப்பா.
பின்னாடி பின்னாடி போங்கடா.
வேன் மெதுவா வேன் மெதுவா. முதல் பரிசு அப்போ டிரைவருக்கு வேன் மெதுவா போடு. முதல் பரிசு பெறுவதற்கு திண்டுக்கல் மாவட்டம் ஐயம்பாளையம் காமாட்சி அம்மன். அதை ஓட்டி வருகின்ற சாரதி பாண்டி. இரண்டாவதாக வந்து மாடு கடுமையான போராட்டத்திற்கு பிறகு இரண்டாவதாக நகரம்பட்டி வாழைக்குவேடு வைத்தியா வெள்ளலூர் நிரஞ்சன் ஐயம்சான்பட்டி மணிக்காலை.
ரைட்ல ஏத்திக்கிறியா? ரைட்ல ஏத்தி
மூன்றாவதாக வெள்ளலூர் நாடு மட்டங்கூடி சேர்ந்த காவியா முத்து கருப்பதில் இங்கே அப்பா அம்மா டீச்சால். கடுமையான போராட்டம். முன்னாடி ஒரு நிக்கிற லாரி வரும் சொல்லுப்பா. சென்றில கட்டை இருக்கு, ஓட்டாளி உள்ளோட்டு கவனா. சென்றில கட்டை இருக்கு, ஓட்டாளி உள்ளோட்டு கவனா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக வெள்ளலூர் நிரஞ்சன். வலது பக்கத்துல லாரி நிக்குது, வலது பக்கத்துல லாரி நிக்குது. ஓட்டாளிகள் இடது பக்கத்துல வாங்க. ஓட்டாளிகள் மாட்டை இடது பக்கம் வரட்டும். எந்த லாரி நிக்குது. சென்டர்ல கட்டை இருக்கு, சென்டர்ல கட்டை இருக்கு. அரளிங்க அரளிங்க இடது பக்கம் வாங்க, அரளிங்க இடது பக்கம் வாங்க, லாரி நிக்குது. முதல் பரிசு பெறுவதற்கு நேரம் பெற்று வாழைக்கு வைத்தியா வெள்ளலூர் நிறைஞ்சா. இரண்டாவதாக திண்டுக்கல் மாவட்டம் ஐயம்பாளையம் காமாட்சி அம்மாள். மூன்றாவதாக வந்து இருக்கிற மாதிரி வெள்ளலூர் நாடு புலிமலைப்பட்டி முனிசாமி அப்பா அம்மா டீசார்.
போட்டு போட்டு போட்டு.
நான்காவதாக அப்பா அம்மா டீசார் மட்டும் காவியா. ஐந்தாவதாக புலிமலைப்பட்டி கிராம தையல் நாயகி கருப்பையா கோனார். பனிரெண்டு வண்டிகளிலே ஐந்து வண்டிகள் தனியாக பயன்படுது. திருப்பி வாங்க. முதல் பரிசு பெறுவதற்கு ஐயப்பத்தாம்பட்டி மணி கேளையா, ஐயம்பாளையம் பாண்டியா. வலது பக்கத்துல கார்மிக்கிறேன், வலது பக்கத்துல கார்மிக்கிறேன் அரவிந்தா. மட்டங்கீட்டை சேர்ந்த பெரிய அருப்பனா, அரலிங்கமா, கொட்டகுடியை சேர்ந்த குமாரா. கடுமையான போராட்டம்.
மெதுவா மெதுவா
பனிரெண்டு வண்டிகளிலே ஆறு வண்டிகள் கடுமையான போராட்டம். முதலாவதாக நகரப்பட்டி வாணிக்குவேலி வைத்தியா பயன்பாடு. வலது பக்கம் லாரி அரவிந்தியா ஓட்டாளி அரவிந்தியா மாடு பிடிக்காது. வலது பக்கம் லாரி தம்பி வீடு வாப்பு மற்ற பைக்கு நிறைஞ்சா தண்ணீர்.
ஓ ஓட்டி லைட்டாக ஓட்டிக்க.
அந்த பைக் வர சொல்லுங்க, அந்த பைக் வர சொல்லுங்க. போடுங்க போடுங்க. சிவகங்கை மாவட்ட மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு வெள்ளத்து ராமசாமி கோயிலுடைய பங்குனி தேர்வு விழாவை முன்னிட்டு நாச்சியார் அறக்கட்டளை சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிற பெரிய மாவட்ட வண்டி பந்தயம்.
மெதுவா மெதுவா லைட்டாக நிப்பாட்டுமா? அஞ்சாயிரம் கட்டுற மாதிரி லைட்டா.
முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் நகரம்பட்டி வாழைக்குவேலி வைத்தியா வெள்ளலூர் நிரஞ்சனோடு மாடு முதலாவதாக.
கொடி வந்துருச்சுல கொடி. கொடி அங்கடா, இது எஸ்எஸ்வி எஸ்எஸ்வி. சரி விடு, அந்த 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 அஞ்சை போயிட்டுருவான்.
இரண்டாவதாக திண்டுக்கல் மாவட்டம் ஐயம்பாளையம் காமாட்சி அம்மன் அவருடைய மாடு இரண்டாவதாக.
இந்த அஞ்சில் பின்னாடி போய்ட்டுருவோம். இந்த அஞ்சில் பின்னாடி போய்ட்டுருவோம்டா லைட்டா. ரன்னிங்கில் வச்சுக்கோ.
மூன்றாவதாக வெள்ளலூர் நாடு அப்பா மாடிட்டார் புலிமலைப்படி முனிசாமியினர் எஸ் ஆர் அங்கா. நான்காவதாக மருத்துவமனை சேர்ந்த காரியா ஐந்தாவதாக விராமதி தையல் நாயகி கருப்பையா புலிமலைப்படி முனிசாமியுடன் அப்பா பனிரெண்டு வகைகளில் ஐந்து வண்டிகள் தனியாக. முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டமா, திண்டுக்கல் மாவட்டமா, வெள்ளலூர் நாடா? கடுமையான போராட்டம். அகலமுத்தான்பட்டி மணி காளையா, ஐயம்பாளையம் பாண்டியா, அர லிங்கமா, மட்டஞ்சேரி பெரிய கருப்பனா, கொத்தகுடி குமாரா. பனிரெண்டு வண்டிகளிலே ஐந்து வண்டிகள் கடுமையான போராட்டம். வெள்ளலூர் நாடு வெள்ளலூர் வல்லடி ராமசாமி கோயிலுடைய தேர்திருவிழாவை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கிற பெரிய மாட்டுப்பட்டி பந்தயத்திலே முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் நகரம்பட்டி வாளுக்குவேலி வைத்தியா வெள்ளலூர் நிறைஞ்சா. இரண்டாவதாக திண்டுக்கல் மாவட்டம் ஐயம்பாளையம் காம்பேசார். இருங்கப்பா, இங்க போய் ஏன் நீங்க அவசரப்படுறீங்க? கொடி என்ன இருக்கு? நம்ம போய் டிராக்டர் வேண்டுடுது வேண்டுடுது அப்போ டிரைவருக்கு வேண்டாம், டிராக்டர் சுத்திக்கலாம். ஏன் அவசரப்படுறிய? போடுங்க, வேணும் இழுத்து போங்க. அங்க இருக்குது ஆட்டுக்கான விளக்கு, அந்த இடத்துல வேணும். வேன் போடு, வேன் போடுறா, வேன் போட்டுங்க. ஏன் பிடிங்க டக்குன்னு? பச்சை கொடி பச்சை கொடி மாதிரி பிடிக்காதீங்க. அப்போ மாட்டை ஒரு ஆள் தான் பிடிக்கணும், ரெண்டு பேரும் பிடிக்க கூடாது. ரெண்டு பேரும் பைக்கு பிடிக்க கூடாது. ஒரு ஆள் தான் தம்பி, ஒரு ஆள். அப்படியே டிராக்டர் வச்சுக்கிறாங்க, அப்படியே டிராக்டர் உள்ள ஏய் கண்ணாடி தள்ளியா இப்ப வேணும் வந்து கொடுத்து ஒரு தடிக்கிறேனே அவனை. திரும்ப திரும்பினேன். என்ன அவசரம்? மாடு வந்து இருக்கா? ரைட், போடுங்க.
கொடியை தனித்தனியா வச்சுக்கோங்க. ஓடுக்கு போட்டு பண்ணி ஓட போயிருங்க. வருஷத்துக்கு கொடியை பிடிச்சி மெதுவா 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 வருதுங்க. தம்பி தண்ணி வச்சு யாரும் மாட்டை ஒரு ஆள் போய் முடிக்கணும். மாட்டை ஒரு ஆள் போய் முடிக்கணும். யாரும் மாட்டை முடிக்கிறாங்க? போடுப்பா போடுப்பா, நம்ம ஏன் போடுப்பா? போடுப்பா, மெதுவா மெதுவா முடிக்கல. மெதுவா சொல்லாம ஒரே முடிக்கல.
ஆ போ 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 நீ போ நீ போ. எதுக்கு வர மாட்டேன் பார்த்து. ஆ உள்ள வச்சுக்க.
மூன்றாவதாக திண்டுக்கல் மாவட்டம் ஐயம்பாளையம் காமாட்சியம்மா. நான்காவதாக பனிமலை பாட்டியா. ஐந்தாவதாக வந்து மத்தஞ்செட்டி காவியா முத்து கருப்பர்கள் இளைஞர்.
ம்
பனிரெண்டு வண்டிகளிலே மூன்று வண்டிகள் கடுமையான போராட்டம். முதலில் எடுத்த நினைவு பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் நகரம்பட்டி வாலிக்கு வேணி வைத்தியா வெள்ளலூர் நிறைந்த நாடு மாடு முதலாவதாக ஓட்டுநர் சாரதி மணிக்காலை குட்டி பிரபா.
மெதுவா மெதுவா.
இரண்டாவதாக திருமலைப்பட்டி முனிசாமி துணை அப்பா அம்மா டீச்சார் வெள்ளலூர்.
ஏ சரிங்க. ஏற லைட்டாக ஓட்டுறேன்.
மூன்றாவதாக திண்டுக்கல் மாவட்டம் ஐயம்பாளையம் கமாட்சியம்மா. மூன்று வண்டிகள் தனியாக. வேன் மெதுவா போ. அப்போ டிரைவருக்கு ஒரே மாதிரி போங்க. வேகத்தடை இருக்குன்னா அட்வான்ஸா போயிருங்க. வேகத்தடை இருந்தா அட்வான்ஸ் போங்க. முதல் பரிசு பெறுவதற்கு மணி காளையா அரலிங்கமா பாண்டியா? திண்டுக்கல் மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா வெள்ளலூர் நாடா ராமநாதபுரம் மாவட்டமா? அப்படியே அந்த வெள்ளச்சட்டை போய் கொஞ்சம் வாங்க போ. மதுரை மாவட்ட வெள்ளலூர் நாடு திரு வெள்ளலூர்கார சாமி சார்பாக திரு ராமலிங்கம் அவர்கள் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிற மாபெரும் மாட்டு வண்டி எல்லை பந்தயம். முதலில் கொடி எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் நகரம்பட்டி வாலிக்கு வேணி வைத்தியா வெள்ளலூர் நிறைஞ்சா ஐயமுத்தான்பட்டி மணிக்காடு. அப்போ அந்த பின்னாடி வர பைக்காரன் பாருங்க, வேலை வேலைக்கு போறா இருந்தா அவங்களை போட்டுருங்க. இரண்டாவதாக புலிமலைப்பட்டி முனிசாமி துணார் அப்பா அம்மா டீச்சார் ராமநாதபுரம் மாவட்டம் எஸ் ஆர் அன்போ கூடுது.
ஓரமா ஓரமா.
மூன்றாவதாக திண்டுக்கல் மாவட்டம் ஐயம்பாளையம் காமாட்சியம்மாள். நான்காவதாக சிவகங்கை மாவட்டம் நகரம்பட்டி சிவகங்கை மாவட்டம் விராமதி சேர்ந்த தையல்லாயி கருப்பையா கோனார் புலிமலைப்பட்டி முனிசாமி துணார்.
ரைட்டில் பின்படு.
ஒன்றல்ல இரண்டல்ல பனிரெண்டு வண்டிகளிலே நான்கு வண்டிகள் தனியாக. முதலில் ஒரு எடுத்து முதல் பரிசை பெறுவதற்கு அப்புறம் அந்த புல்லட் யாருக்கு வந்துருங்க. முதலில் ஒரு எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டமா வெள்ளலூர் நாடா? சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடா? சிவகங்கை மாவட்டம் நகரம்பட்டி வாலிக்கு இந்தியா. தம்பி அந்த சேப்பு போய்க்கு யாரு?
ம்
அந்த சேப்பு போய்க்கு யாரு?
பனிரெண்டு வண்டிகளிலே நான்கு வண்டிகள் தனியாக. வெள்ளலூர் நாடு வல்லடிகார சாமி கோயிலுடைய பங்குனி தேரோட்ட திருவிழாவை முன்னிட்டு நாச்சியார் அறக்கட்டளை சார்பாக திரு ராமலிங்கம் அவர்கள் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிற பெரிய மாவட்ட வண்டி பந்தயம்.
மெதுவா மெதுவா
முதல் பரிசு பெறுவதற்கு அரலிங்கமா மணிக்காரையா? முதல் பரிசு பெறுவதற்கு குட்டி பிரபாவா மாசாவா? கடுமையான போராட்டம். முதலில் ஒரு எடுத்து எழுத்தப்பிள்ளார வேலை வர வருதுப்பா. வெள்ளலூர் நாடு வல்லடிகார சாமி கோவிலுடைய பங்குனி தேரோட்ட திருவிழாவை முன்னிட்டு ஓட்டாளி உள்ளோட்டிகள் விரசு ஓட்டிக்கிறீங்க, யாரும் மறைச்சுக்கிட கூடாது. மூணாவது நாலாவது மாட்டுக்காரர் விரசு ஓட்டிக்கிறீங்க. முதலில் ஒரு எடுத்து முதலாவதாக நகரம்பட்டி ராணிக்கு வேலி வைத்தியா வெள்ளலூர் நிரஞ்சன். இரண்டாவதாக வெள்ளலூர் நாடு புலிமலைப்பட்டி முனிசாமி. அப்போ அந்த பிள்ளைங்க வந்துருங்க, வாங்க வந்துருங்க. இரண்டு வடி. அப்போ அந்த புல்லட் யாரு? ஐயா புல்லட்டு அண்ணே, அந்த பக்கத்துல இருக்க பைக் வந்துருங்க, வந்துருங்க, இல்லாட்டி ஓட நிற்கிறீங்க.
ஏய் ஓட்டுங்க.
அப்போ அந்த பைக் முதலில் ஒரு எடுத்து முதலாவதாக நகரம்பட்டி வாரிக்கு வேலி வைத்தியா வெள்ளலூர் நிறைஞ்சா ஓட்டுகிறீங்க சார்ஜி மணிக்காலை குட்டி பிரபா. இரண்டாவதாக வெள்ளலூர் நாடு புலிமலைப்பட்டி முனிசாமி துணை அப்பா அம்மா சார் ராமநாதபுரம் மாவட்டம் எஸ் பி பட்டணம் எஸ் ஆர் அங்கோ ஓட்டி வருகின்ற சாரதி அரலிங்க மாசா. மூன்றாவது பரிசு கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவதாக புலிமலைப்பட்டி முனிசாமி துணை அப்பா அம்மா டீசா விராமதி கருப்பையா கோனார் தையல் நாயகியா. ஒன்றல்ல இரண்டல்ல பனிரெண்டு வண்டியார். நான்காவதாக திண்டுக்கல் மாவட்டம் ஐயம்பாளையம் காமாட்சி அம்மா. இந்த வண்டிகளிலே நான்கு வண்டிகள் தனியாக. அப்ப நம்ம கமிட்டி கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணுங்க. அங்க பாருங்க, பின்னாடி நாலாவது மாடு பிறகு பைக் வந்துச்சு, அஞ்சாவது மாடு பக்கத்துல வருது. கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணுங்க. முதலில் ஒரு எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு நகரம்பட்டி வாழைக்கு வைத்தியா வெள்ளலூர் நிரஞ்சான். இரண்டாவதாக வெள்ளலூர் நாடு புலிமலைப்பட்டி முனிசாமி துணை அப்பா மாடி ராமநாதபுரம் மாவட்டம் எஸ் பி பட்டணம் எஸ் ஆர் அன்போ.
போட்டு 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 லைட்டா.
மூன்றாவதாக வெள்ளலூர் நாடு புலிமலைப்பட்டி முனிசாமி துணை கிராமதி தையல் நாயகி கருப்பையா கோனார் அப்பா அம்மா டிசால்.
ஏய்
நான்காவதாக திண்டுக்கல் மாவட்டம் ஐயம்பாளையம் காமாட்சியம்மா.
ஓடிங்க ஓடிங்க.
ஐந்தாவதாக முன்னிருக்கிற மாதிரி மட்டங்கண்டி காவியா. பைக் வாங்க போ, பைக் வாங்க போ, பைக் வாங்க போ, ஊருக்கு வாங்க போ.
ஏய் முடிந்துடா மாட்டுக்கு ஒரு காட்டி
வெள்ளலூர் நாடு வெள்ளலூர் கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக நாச்சியார் அறக்கட்டளை சார்பாக
ஓவர் பிரஷர்.
நாச்சியார் அறக்கட்டளை சார்பாக வல்லடிகார சாமி கோயிலுடைய பங்குனி தேரோட்ட திருவிழாவை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் பெரிய மாட்டு வண்டி பந்தயத்திலே முதலில் கொடி எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் நகரம்பட்டி வாளுக்குவேலி வைத்தியா வெள்ளலூர் நாடு வெள்ளலூர் நிரஞ்சனோடு மாடு முதலாவதாக ஓட்டிவரின் சாதி மணிக்காலை குட்டி பிரபா. இரண்டாவதாக வெள்ளலூர் நாடு புலிமலைப்பட்டி முனிசாமி துணை அப்பா அம்மா டீச்சார் ராமநாதபுரம் மாவட்டம் எஸ் பி பட்டினம் எஸ் ஆர் அன்பா. ஓட்டி வருகின்ற சாரதி அரலிங்கம் மாதா. மூன்றாவதாக வெள்ளலூர் நாடு புலிமலைப்பட்டி முனிசாமி. போடுபா போடுபா போடுபா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக புலிமலைப்பட்டி முனிசாமி துணார். ஓட்டி வருகின்ற சாரதி அரலிங்கம் மாசா. இரண்டாவதாக நகரம்பட்டி வாலிக்குவேலி வைத்தியா வெள்ளலூர் நிறைஞ்சா. மூன்றாவதாக பிராமதி கருப்பையா கோனார் அப்பா அம்மா டீச்சார். நான்காவதாக திண்டுக்கல் மாவட்டம் ஐயம்பாளையம் காமாட்சியம்மா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக வெள்ளலூர் நாடு புலிமலைப்பட்டி முனிசாமி துணார் அப்பா அம்மா டீச்சார் எஸ் ஆர் அன்போ. ஓட்டு வருகின்ற சாரதி அரலிங்கம் மாதா. இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம் நகரம்பட்டி வாழுக்குவேலி வைத்தியா வெள்ளலூர் நாடு வெள்ளலூர் சேர்ந்த நிறைஞ்சா. ஓட்டி வருகின்ற சாரதி மணிக்காலை கொத்து பிரபா. பைக் வாங்க போ, பைக் வாங்க போ. மூன்றாவதாக பிராமதி தையநாயகி கருப்பையா கோனார் புலிமலைப்பட்டி முனிசாமி துணை அப்பா அம்மா டீச்சார். நான்காவதாக திண்டுக்கல் மாவட்டம் ஐயம்பாளையம் காமாட்சியம்மா. வேணுமையா வேணுமையா அப்போ வேணும் மெதுவா போடுவேன். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதல் பரிசை பெறுவதற்கு வெள்ளலூர் நாடு புலிமலைப்பட்டி முனிசாமி துணார் அப்பா அம்மா டீச்சால் வெள்ளலூர். இரண்டாவதாக வந்து மாடு நகரம்பட்டி பாலுக்குவேலி வைத்தியா வெள்ளலூர் நாடு வெள்ளலூர் நிரஞ்சா. இரண்டு வண்டிகள் கடுமையான போராட்டம். வெள்ளலூர் நாடு வல்லடிகார சாமி கோயிலுடைய பங்குனி தேரோட்ட திருவிழாவை முன்னிட்டு முதல் பரிசு பெறுவதற்கு புலிமலைப்பட்டி முனிசாமி துணை.
அதான்
இரண்டாவதாக நகரம்பட்டி வாலுக்குவேலி வைத்தியா. இரண்டு வண்டிகள் தனியாக ஓடுபு ஓடுபு. முதல் பரிசு பெறுவதற்கு அரலிங்கமா மணிக்காளையா, அரலிங்கமா மணிக்காளையா, மாசாவா குட்டி பிரபாவா? வெள்ளலூர் நாடு வல்லடிகார சாமி கோயிலுடைய பங்குனி தேரோட்ட திருவிழாவை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கிற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்திலே பனிரெண்டு வண்டிகளிலே இரண்டு வண்டிகள் தனியா. அப்போ ஆரம்பிக்கிறது யாருக்கும் போங்க இப்ப முன்னாடி முன்னாடி போங்க. இப்ப கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக வெள்ளலூர் நாடு புலிமலைப்பட்டி முனிசாமி துணை அப்பா அம்மா டீச்சால் எஸ் பி பட்டணம் எஸ் ஆர் அன்போ. ஓட்டி வருகின்ற சாரதி அரலிங்கம் மாசா. ஏத்தட ஏத்தட போதும் போதும். இரண்டாவதாக நகரம்பட்டி வாழுக்குவேலி வைத்தியா வெள்ளலூர் நாடு வெள்ளலூர் நிறைஞ்ச. இரண்டு வண்டிகள் தனியாக.
மெதுவா மெதுவா
முதல் பரிசு பெறுவதற்கு அரலிங்கமா ஐயமுத்தாம்பட்டி மணிக்காளையா?
விடு விடு விட்றா.
கடுமையான போராட்டம். வெள்ளலூர் நாடு வெள்ளலூர் ஸ்ரீ வெள்ளடிகார சாமி கோயிலுடைய பங்குனி தேரோட்ட திருவிழாவை முன்னிட்டு நாச்சியார் அறக்கட்டளை சார்பாக நடை
மெதுவா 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 மெதுவா.
மெதுவா மெதுவா மெதுவா. போட்டு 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 லைட்டாக ஓட்டிடு. திரும்ப உனக்கு கூட வர முடியும். போட்டு ரைட்டில் ஏற்றி. யாரா? மெதுவா மெதுவா விட்றா, இதை விட்றா, இதை விட்றா, இதை விடு விடு விடு. போட்டு. ஏய் ஓட்டுறா, ஏய் ஓட்டியா, ஏய் ஓட்டுறா, ஓட்டு ஓட்டி ஓட்டியா. ம் ஓட்டிடுமா, ஓட்டிடு. அப்புறம் அங்கே போயிடும் இதுக்கு எல்லைக்கு. அப்புறம் எல்லைக்கு போயிரும்டா. மெதுவா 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 இரு. தெரியுதா முன்னாடி மாடு? ம் சரி போய் ஓட்டிடு. போயிரு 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 போய் ஓட்டு, நறுக்கு ஓட்டு. போயிடுச்சு போய் ஓட்டி ஓட்டிட்டு ஓட்டிட்டு டக்குன்னு. அடி நறுக்கு நறுக்குனி ஓட்டிட்டு நறுக்கு ஓட்டு. போய் போயிரு போயிரு போயிரு.
முதல் பரிசு பெறுவதற்கு இரண்டாவது அருள் இங்க மகன் போடா. ஏய் யாரு அந்த பிரேம் பண்ணது? ஏய் அவன் அவன் யாரு வந்துருங்க பன்னீர் யாரு வந்துருங்க.
ஏய் தூக்கி போக முடியாது,
முதல் பரிசு பெறுவதற்கு திருமலைப்பட்டி முனி சாமிதுனா வேண்டுவா வேண்டுவா.
மணி தூக்கி போக முடியாது.
முதல் பரிசு பெறுவதற்கு வெள்ளலூர் அப்பா அம்மா வீட்டார். இரண்டாவதாக வெள்ளலூர் நினைஞ்சார். முதல் பரிசு பெறுவதற்கு திருமலைப்பட்டி முனி சாமிதுனா எஸ் ஆர் அன்பு எஸ் ஆர் அன்பு அப்பா அம்மா வீட்டார். போட போடுமே போடுமே வேண்டுமே. அப்படியே ஒரு கட்டி போட்டேன் போட்டேன் ஒரு கட்டி போட்டேன் பெரிய வாங்கிக்கிறது.
போயிரு. இல்லை லெஃப்ட்ல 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 லெஃப்ட் விட்டுரு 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 விட்டுரு.
புதுமலைப்பட்டி முனி சாமி துணை எஸ் ஆர் அன்பு அப்பா அம்மா வீட்டார்.
போட்டு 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 போட்டு.
ஓடு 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 மச்சான். ரைட்ல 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 போடு.
நான்காவதா மட்டஞ்சேரி காவியா, நான்காவதா மட்டஞ்சேரி காவியா.
ரைட்ல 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 போடு.
ரைட், குமார்ட்ட குடிவாங்க, பெரியர்பட்ட குடிவாங்க. கயத்தாறு எஸ் ஐ காந்திராஜன் ஐந்து வயல் சாமி தானே ஐந்தாவதா. ரெண்டு பேருமே அண்ணே போயிடுறேன், நமக்கு வண்டி எடுக்கணே. அஞ்சு பேருக்கார சாமி கோயிலுடைய பங்கு.